உடம்புல தெம்பு இல்லையா, தட தட நடுக்கமாக இருக்கா, அப்போ மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக இப்படி மழை காலத்தில் செஞ்சு கொடுங்க. அதுக்கு அரைக்கப்பளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்கங்க. இப்போ ஊற வச்ச கம்பு எல்லாத்தையும் தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து தண்ணீர் சேர்க்காம இது மாதிரி ரவை பாத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே சேர்க்கறதுக்கு அரைக்கப்பளவுக்கு பாசி பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா போதும், நல்லா ஊறிடும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் பிரிஞ்சலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இதோட ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு எந்த கப்பில் கம்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்லாம் லைட்டாக வெந்த பிறகு இப்போ இதோட ஊற வச்ச பாசிப்பருப்பு, அரைச்செடுத்த கம்பு பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்தீங்கன்னா நல்ல மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அருமையான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கங்க. இன்னும் சூப்பராக பிரமாதமாக இருக்கும். மழை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.